Harry Potter and the Prisoner of Azkaban chapter 22 part 1 Owl Post Again. இதை நீங்கள் நோட்டீஸ் பண்ணீங்களா என்னன்னு தெரில. இந்த புக்கோட first chapter name Owl Post, இந்த புக்கோட last chapter name Owl Post Again. இந்த புக்கு எப்படி அமர்க்கலமாக முடியுதுன்னு வாங்க போய் பார்க்கலாம். ஹாரி அப்படின்னு போய் ஹெர்மாயினி வேகமாக ஹாரியோட ஸ்லீவை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கும். அதோட வாட்சை பார்த்துட்டே நமக்கு இப்போ எக்ஸாக்டாக 10 நிமிஷம் தான் இருக்குது ஹாஸ்பிட்டல் விங்குக்கு போகிறதுக்கு, யாரும் நம்மளை பார்க்காம நம்மளை டம்பிள்டோர் உள்ளே வச்சு பூட்டுறதுக்கு முன்னாடி அப்படின்னு அது சொல்லிட்டு இருக்குமா. ஓகே அப்படின்னு ஹாரி ஸ்டில் அந்த வானத்தை பார்த்துட்டே சொல்லிட்டு வா போகலாம் அப்படின்னு அவன் சொல்லுவானா. அங்கே இருக்கிற கதவை தாண்டி வெளியில் போய் ஸ்பைரல் ஸ்டோன் ஸ்டேர் கேஸ் இருக்குமா, படிக்கட்டு இருக்குமா, அதில் வேக வேகமாக கீழே இறங்கி போயிட்டு இருப்பாங்களா. அதில் அவங்க கீழே வந்தக்கப்புறம் அங்கே யாரோ பேசிட்டு நடந்து வந்துட்டு இருக்கிற சத்தம் இவங்களுக்கு கேட்குமா. அப்படியே அங்கே இருக்கிற செவரில் நல்லா சாஞ்சிட்டு கேட்டுட்டு இருப்பாங்களா. யாருன்னு பார்த்தா ஃபட்ஜும் ஸ்னேப்போட வாய்ஸ் கேட்டுட்டு இருக்கும். இந்த படிக்கட்டு இறங்குற இடத்துல இருக்கிற காரிடோரில் வேகமாக அவங்க நடந்து போயிட்டு இருப்பாங்களா. டம்பிள்டோர் இதில் தேவையில்லாமல் எந்த பிரச்சனையும் பண்ணாமல் இருப்பாருன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஸ்னேப் பேசிட்டே போயிட்டு இருப்பாரு. இமிடியேட்டாக அவங்க அந்த கிஸ்ஸை பெர்ஃபார்ம் பண்ணிடுவாங்களா அப்படின்னு அவர் கேட்டுட்டு இருப்பாரா. அந்த மேக்னயர் டிமெண்டர்ஸ் இங்கே கூட்டிட்டு வந்த உடனே அவங்க அதை பெர்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. இந்த ஹோல் பிளாக் அஃபேர் விஷயமே ரொம்ப ரொம்ப அசிங்கமாக இருக்குது. அவனை ஒரு வழியாக பிடிச்ச உடனே டெய்லி ப்ராஃபெட் கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறதுல நான் எவ்வளோ ஆர்வமாக இருக்கேன்னு உனக்கு சொன்னால் புரியாது. அண்ட் அவங்க கண்டிப்பாக உன்னையும் இன்டர்வியூ எடுப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன் ஸ்னேப். அண்ட் அந்த சின்ன பையன் ஹாரி அவனும் கொஞ்சம் சரியான மைண்டுக்கு வந்தக்கப்புறம் நீ எக்ஸாக்டாக அவங்களெல்லாம் எப்படி காப்பாற்றுனன்ற விஷயத்த கண்டிப்பாக ப்ராஃபட் கிட்ட சொல்லுவான்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு போயிட்டு இருப்பாரா. ஹாரி அப்படியே அவனோட பல்ல கடிச்சிட்டு நின்றுட்டு இருப்பானா. ஏன்னா ஸ்னேப் இப்போ ஃபட்ஜ் அப்படி சொன்னதுக்கு ஒரு மாதிரி திமிரா சிரிச்சுட்டே போயிட்டு இருக்கிறத ஹாரி பாப்பானா. அவனுக்கு பயங்கரமாக காண்டாயிட்டு இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் இப்போ மறைஞ்சிருக்கிற இடத்த தாண்டி இப்போ அவங்க ரெண்டு பேரும் பாஸ் பண்ணி போயிடுவாங்களா. அவங்களோட வாய்ஸஸும் இவங்களுக்கு கேட்குறது அப்படியே ஃபேட் ஆயிருமா. பட் அவங்க அங்கே ஃபியூ மினிட்ஸ் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க உண்மையாகவே அவங்க போயிட்டாங்களான்னு பார்க்குறதுக்கு. தென் அவங்க வேகமாக ஆப்போசிட் டைரெக்ஷனை பார்த்து ஓட ஆரம்பிச்சிருவாங்க. அங்கே இருக்கிற படிக்கட்டில் இப்போ வேகமாக இறங்கி கீழே போவாங்களா. அங்கே இன்னொன்று ஒரு காரிடோர் வரும். அங்கே யாரோ கக்க புக்கன்னு சிரிக்கிற சத்தம் இவங்களுக்கு நல்லா கேட்டுட்ருக்குமா. யாருன்னு நமக்கு நல்லாவே தெரியும், பீவ்ஸ் அப்படின்னு ஹாரி ரொம்ப அமைதியாக ஹெர்மாயினி கிட்ட சொல்லிட்டு இருப்பான். இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு ஹெர்மாயினியோட கையை பிடிச்சி வேகமாக அங்கே இருக்கிற யாருமே இல்லாத கிளாஸ் ரூம்குள்ளே இழுத்துட்டு போயிடுவானா. கரெக்டாக அவங்க உள்ளே போவாங்க. அப்போ தான் பீவ்ஸ் அங்கே ரொம்ப கத்தி கத்தி சிரிச்சுட்டு, அப்படி என்ன சிரிப்புன்னு தெரிலதுக்கு பயங்கரமாக கத்தி கத்தி சிரிச்சுட்டே பவுன்ஸ் ஆகிட்டே வந்துட்டு இருக்கும் காற்றுல. ஓ அவன் எவ்வளோ மோசமாக இருக்கான் அப்படின்னு ஹெர்மாயினி இப்போ ரொம்ப அமைதியாக சொல்லிட்டு இருக்கும். அந்த டிமெண்டர்ஸுங்கெல்லாம் சிரியஸை முடிக்க போகிறத நினச்சி தான் அது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஹெர்மாயினி இப்போ அதோட வாட்சை பார்த்துட்டே சொல்லிட்டு இருக்கும். 3 நிமிஷம் தான் ஹாரி இருக்கு அப்படின்னு அது சொல்லிட்டு இருக்குமா. பீவ்ஸ் அங்கேருந்து கம்ப்ளீட்டாக போனக்கப்புறம் அதோட வாய்ஸ் நல்லா அங்கேருந்து ஃபேடானக்கப்புறம் அந்த ரூம்லேருந்து வெளியில் வந்து இவங்க ரெண்டு பேரும் ஓட ஆரம்பிப்பாங்க.
ஹெர்மாயினி, டம்பிள்டோர் அந்த டோரை லாக் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம உள்ளே போகலைன்னா என்ன நடக்கும் அப்படின்னு ஹாரி பயங்கரமாக மூச்சு வாங்கிட்டே கேட்டுட்ருப்பானா. எனக்கு அதை நினச்சி பார்க்கவே சுத்தமாக பிடிக்கல ஹாரி அப்படின்னு ஹெர்மாயினி அதோட வாட்சை பார்த்துட்டே ஓடிட்டுருக்கும். இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்குது அப்படின்னு அது கத்திட்டு இருக்குமா. இப்போ அவங்க ஹாஸ்பிட்டல் விங்கோட என்ட்ரன்ஸ்க்கு வந்துடுவாங்களா? ஓகே, எனக்கு டம்பிள்டோர் உள்ளே பேசுகிற சத்தம் கேட்குது அப்படின்னு இப்போ ஹெர்மாயினி ரொம்ப டென்ஸ்டாக சொல்லிட்டு இருக்கும். கமான் ஹாரி அப்படின்னு அது கூப்பிட்டுட்டு இருக்குமா. அந்த காரிடோரில் வேகமாக நடந்து போயிட்டுருப்பாங்க. அந்த டோர் ஓப்பன் ஆகும். டம்பிள்டோரோட பேக் இவங்களுக்கு இப்போ தெரியும். அவர் அங்கே உள்ள அவங்கள பார்த்து, நான் உங்களை உள்ளே வச்சே லாக் பண்ண போகிறேன், மிட் நைட் ஆகிறதுக்கு இன்னும் 5 நிமிஷம் இருக்குது, மிஸ் கிரேஞ்சர் 3 டேர்ன் பண்ணால் கரெக்டாக இருக்கும், குட் லக் அப்படின்னு அவர் சொல்லிட்டு அந்த ரூம்லேருந்து அப்படியே வெளியில் வருவாரா. அந்த டோரை க்ளோஸ் பண்ணிட்டு அவரோட மந்திரக்கோலை வெளியில் எடுத்து மேஜிக்கலி அதை லாக் பண்ணுவாரா. ரொம்ப பேனிக் ஆகிட்டே ஹாரியும் ஹெர்மாயினியும் முன்னாடி அவரை பார்த்து ஓடுவாங்க. டம்பிள்டோர் அந்த டோரை லாக் பண்ணிட்டு இவங்களை பார்த்து இப்போ நல்லா ஸ்மைல் பண்ணுவார். வெல் அப்படின்னு அவர் இப்போ குவைட்டாக கேட்பாரா. நாங்கள் அதை பண்ணிட்டோம் அப்படின்னு ஹாரி பயங்கரமாக மூச்சு வாங்கிட்டே சொல்லிட்டு இருப்பான். சிரியஸ் இங்கேருந்து போயிட்டாரு பக்பிக் கூட அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. டம்பிள்டோர் நல்லா இவங்களை பார்த்து நல்லா ஸ்மைல் பண்ணுவார். வெல் டன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இப்போ ஹாஸ்பிட்டல் விங்குக்குள்ளேருந்து வர சத்தத்தை அவர் கூர்மையாக கேட்டுட்ருப்பாரா. நீங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன், இப்போது நீங்கள் உள்ளே போகலாம், போங்க, நான் உங்களை லாக் பண்ணுறேன் அப்படின்னு அவர் சொல்வாரா. ஹாரியும் ஹெர்மாயினியும் இப்போ அந்த டார்மிட்டரிக்குள்ளே போயிடுவாங்களா. அங்கே ரானை தவிர வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. அவன் மட்டும்தான் அவனோட பெட்டில் படுத்திருப்பான் ஆடாமல் அசையாமல். வெளியில் இப்போ லாக் போடுற சத்தம் கேட்குமா. ஹாரியும் ஹெர்மாயினியும் வேகமாக போய் அவங்கவுங்களோட பெட்டில் போய் படுத்துப்பாங்களா. ஹெர்மாயினி அதோட டைம் டர்னரை நல்லா அதோட ரோப்ஸ்குள்ளே எடுத்து வச்சுட்ருக்குமா. அடுத்த மொமெண்ட்டே அங்கே மேடம் பாம்ஃப்ரே அவங்களோட ஆஃபீஸ்லேருந்து வேக வேகமாக வெளியில் வந்துட்டுருப்பாங்க. ஹெட்மாஸ்டர் கிளம்புற சத்தமாக இப்போ எனக்கு கேட்டுச்சு, இப்போவாவது என்னோட பேஷண்ட்ஸை நான் பார்த்துக்கிறதுக்கு என்னை அலோவ் பண்ணுவாங்களா அப்படின்னு அவங்க கத்திக்கிட்டு இருப்பாங்களா. அவங்க ரொம்பவே பேடான மூடில் இருப்பாங்களா. ஸோ ஹாரியும் ஹெர்மாயினியும் எதுவுமே பேசாமல் எதுவுமே ஆர்கியூ பண்ணாமல் அமைதியாக மேடம் பாம்ஃப்ரே கொடுத்த அந்த சாக்லேட்டை வாங்கி சாப்பிட்டுக்குங்க. அவங்க அதை சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் மேடம் பாம்ஃப்ரே அங்கவே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களா. அவங்கள பார்த்துட்டு ஹாரினால அதை முழுங்கவே முடியாது, ரொம்பவே அவனுக்கு கஷ்டமாக இருக்கும். அவங்க கொடுத்த 4வது பீஸ் ஆஃப் சாக்லேட்டை வாங்கி இப்போ சாப்பிட்டுட்டு இருப்பாங்களா. அப்போது தூரத்தில் எங்கேயோ இவங்களுக்கு மேலே பயங்கரமாக கோவத்தில் யாரோ கத்துற சத்தம் நல்லா எக்கோ அடித்து கேட்டுட்டு இருக்குமா. என்னது இது அப்படின்னு மேடம் பாம்ஃப்ரே இப்போ ரொம்ப ஷாக் ஆகி கேட்டுட்டு இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு யாரோ பயங்கரமாக கத்திட்டு வர, கோவத்தில் கத்திட்டு வர சத்தம் நல்லா கேட்க ஆரம்பிக்குமா. மேடம் பாம்ஃப்ரே இந்த ஹாஸ்பிட்டல் விங்கோட டோரவே பார்த்துட்டு இருப்பாங்க. ரியலி இப்போ இவங்க கத்துற கத்துல எல்லாரும் எந்திரிக்க போறாங்க, கோட்டையில இருக்கிற எல்லாரும் எந்திரிக்கணும்னு தான் இப்படி கத்திக்கிட்டு இருக்காங்களா, அவங்க மனசுல அவங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு இவங்க கத்திட்டு இருப்பாங்களா. இங்க அவங்க அங்க என்ன கத்திட்டு வந்துட்டு இருக்காங்கன்னு ஹாரி கேட்க ட்ரை பண்ணிட்டு இருப்பானா. இப்போ அந்த வாய்ஸ் நல்லா இவங்களுக்கு கேட்க ஆரம்பிச்சிடும். அவன் அங்கேருந்து டிசப்பரேட் ஆயிருப்பான் செவரஸ், நம்ம யாரையாவது அந்த ரூம்ல அவன் கூட விட்டுட்டு வந்திருக்கணும், இது மட்டும் வெளியில தெரிஞ்சிச்சுன்னா அப்படின்னு ஒரு வாய்ஸ் இப்போ நல்லா கேட்டுட்டு இருக்குமா.
அவன் ஒன்றும் இங்கேருந்து டிசப்பரேட் ஆகலை அப்படின்னு ஸ்னேப் அங்கே காற்று கத்துன்னு கத்திட்டு இருப்பாரு. நல்லா இவங்களுக்கு இங்கே கேட்க ஆரம்பிச்சிடும். இந்த கோட்டைக்குள்ளே இருந்தும் வெளியில இருந்தும் யாரும் அப்பேரேட்டோ டிசப்பரேட்டோ பண்ண முடியாது, இதுக்கு கண்டிப்பாக அந்த பாட்டர் தான் காரணமாக இருப்பான் அப்படின்னு அவர் அங்கே காற்று கத்துன்னு கத்திட்டு இருப்பாரா. செவரஸ், கொஞ்சமாவது ரீசனபிளாக பேசு, ஹாரி இந்த ஹாஸ்பிட்டல் விங்குக்குள்ளே பூட்டப்பட்டு இருக்கான் அப்படின்னு இன்னொன்று ஒரு வாய்ஸ் கேட்டுட்டு இருக்குமா. அப்போ டொம்முன்னு ஒரு சத்தம் கேட்குமா. அந்த கதவு இப்போ பயங்கரமாக சத்தத்தோடு ஓப்பன் ஆகும். ஃபட்ஜும் ஸ்னேப்பும் டம்பிள்டோரும் வேகமாக உள்ளே வந்துட்டு இருப்பாங்களா. அந்த 3 பேரில் டம்பிள்டோர் மட்டும்தான் பார்க்குறதுக்கு காமாக இருக்கிற மாதிரி இருப்பார். அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தெல்லாம் அவர் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் அவரோட முகத்தை பார்க்குறதுக்கு. ஃபட்ஜு பார்க்க ரொம்ப கோவமாக இருப்பார். ஆனால் ஸ்னேப் ஃபட்ஜை விட படுங்கோவமாக இருப்பார். ஒழுங்கா உண்மையை சொல்லிரு பாட்டர், நீ என்ன பண்ண அப்படின்னு ஸ்னேப் கத்திக்கிட்டே வருவாரா. ப்ரொஃபசர் ஸ்னேப், ஒழுங்கா நீங்கள் உங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க அப்படின்னு மேடம் பாம்ஃப்ரே அங்கே காத்து கத்துன்னு கத்திட்டு இருப்பாங்க. இங்கே பாருங்க ஸ்னேப், கொஞ்சமாவது ரீசனபிளாக பேசுங்க, இந்த டோர் லாக் ஆகி தானே இருந்துச்சு, நம்மளே பார்த்தோம்ல அப்படின்னு அங்கே ஃபட்ஜு சொல்லிட்டு இருப்பாரா. அவங்க இங்கேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு இவங்க தான் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு ஸ்னேப் அங்கே இருக்கிற ஹாரியையும் ஹெர்மோயினியும் கையை நீட்டி காமிச்சு பயங்கரமாக கத்திக்கிட்டு இருப்பாரா. அவரோட முகம்லாம் பயங்கரமாக அங்கே ட்விஸ்ட் ஆகிட்டு இருக்கும். அவர் கத்துன கத்துல அவரோட வாயிலிருந்து எச்சி வெளியில தெரிச்சிட்டு இருக்கும். காம் டவுன் ஆகுங்க, நீங்க முட்டாள் மாதிரி கத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஃபட்ஜும் அங்க நல்லா குலைச்சிக்கிட்டு இருப்பாரு. உங்களுக்கு இந்த பாட்டரை பத்தி எதுவுமே தெரியாது, எனக்கு நல்லா தெரியும், இவன் தான் அதை பண்ணியிருக்கான், இவன் தான் அதை பண்ணியிருக்கான் அப்படின்னு அங்க ஸ்னேப் பயங்கரமா அலறிட்டு இருப்பாரா. போதும் செவரஸ் அப்படின்னு டம்பிள்டோர் அங்க குவைட்டா பேசிட்டு இருப்பாரு. நீங்க என்ன பேசுறீங்கன்னு நீங்களே கொஞ்சம் யோசிங்க. 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் இந்த வார்டை விட்டு நான் வெளியிலேயே வந்தேன். இந்த டோரை நான் தான் லாக் பண்ணிட்டு வந்தேன். மேடம் பாம்ஃப்ரே, இந்த ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க பெட்டை விட்டு எந்திரிச்சாங்களா அப்படின்னு டம்பிள்டோர் இப்போ கேட்பாரா. அஃப்கோர்ஸ் இல்லை அப்படின்னு மேடம் பாம்ஃப்ரே இப்போ வேக வேகமாக சொல்லிட்டு இருப்பாங்க. நீங்கள் இங்கேருந்து கிளம்புனதுலேருந்து நான் இவங்க கூட தான் இருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்களா. வெல், போதுமா செவரஸ் அப்படின்னு டம்பிள்டோர் இப்போ ரொம்ப காமாக சொல்லிட்டு இருப்பாரு. ஹாரியும் ஹெர்மாயினியும் ஒரே நேரத்தில் 2 இடத்துல இருந்திருக்காங்கன்னு நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்குது. இல்லைன்னா இதுக்கு மேலே அவங்க 2 பேர்கிட்டக்க நீங்கள் பிரச்சனை பண்ணுறதுல எந்த ஒரு பாயிண்ட்டும் இல்லை அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு இருப்பாரா. ஸ்னேப் அப்படியே அங்கே நின்றுட்டு இருப்பாரு கடும் கோவத்தில். அவர் அப்படியே ஃபட்ஜவே பார்த்துட்டு நின்றுட்டு இருப்பாரா. ஃபட்ஜ் அங்கே ரொம்பவே ஷாக் ஆகி போய் இருப்பாரு ஸ்னேப்போட இந்த பிஹேவியரை பார்த்து. அவர் அப்படியே இப்போ டம்பிள்டோரை பார்ப்பாரா. டம்பிள்டோரோட கண்கள் நல்லா மின்னிக்கிட்டு இருக்கும். இப்போ அவர் அப்படியே திரும்பி வேகமாக அந்த வார்டை விட்டு கிளம்பி நடந்து போயிடுவாரு. அந்த ஃபெல்லோ கொஞ்சம் அன்பேலன்ஸ்டாக இருக்கான்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஃபட்ஜ் இப்போ வெளியில போன ஸ்னேப்பை பார்த்து சொல்லிட்டு இருப்பாரா. நான் மட்டும் நீங்களா இருந்தீங்கன்னா கொஞ்சம் இவன்கிட்ட கவனமாக தான் இருப்பேன் டம்பிள்டோர் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. ஓ, அவன் அன்பேலன்ஸ்டாலாம் இல்லை அப்படின்னு டம்பிள்டோர் குவைட்டாக சொல்லிட்டு இருப்பாரு. அவன் கொஞ்சம் சிவியராக டிசப்பாயிண்ட் ஆயிட்டான் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரு. அவன் மட்டும் இல்லை அப்படின்னு ஃபட்ஜ் இப்போ ரொம்ப பெருமூச்சு விட்டுட்டே சொல்லிட்டு இருப்பாரு. டெய்லி ப்ராஃபிட்டுக்கு நாளைக்கு பெரிய வேட்டை தான். பிளாக்கை இவ்வளோ தூரம் கார்னர் பண்ணியும் நூல் இலையில தவற விட்டுட்டேன். அண்ட் இப்போ அந்த ஹிப்போகிரிஃப் எஸ்கேப் ஆன விஷயமும் வெளியில் தெரிஞ்சிச்சு. ஊரே என்னை பார்த்து சிரிக்க போகுது. வெல், நான் பெட்டர் இங்கேருந்து கிளம்புறேன், அமைச்சரவையில் இருக்கிறவங்களுக்கு இந்த விஷயத்தை நோட்டிஃபை பண்ணணும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா? அப்போ அந்த டிமெண்டர்ஸ் அப்படின்னு டம்பிள்டோர் கேட்பாரா? ஸ்கூல்ல இருந்து அவங்கள ரிமூவ் பண்ணிடுவீங்க தானே அப்படின்னு டம்பிள்டோர் கேட்பாரா? ஓ எஸ், ஆமாம், அவங்க இங்கேருந்து போய் தானே ஆகணும் அப்படின்னு ஃபட்ஜு சொல்லிட்டு இருப்பாரு. ஒரு இன்னசென்ட்டான பையன் மேலே அதுங்களோட அந்த கிஸ்ஸை பெர்ஃபார்ம் பண்ண வருங்கன்னு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல. கம்ப்ளீட்லி அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் இருக்குங்க. இன்னைக்கு நைட்டே அதுங்களை அஸ்கபானுக்கு நான் கிளம்ப வச்சிருவேன். மேபி ஸ்கூலோட என்ட்ரன்ஸில் காவலுக்கு டிராகன்ஸை கூட வைக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா? ஹேக்ரிடுக்கு கண்டிப்பாக அது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு டம்பிள்டோர் இப்போ லைட்டாக ஹாரியையும் ஹெர்மாயினியையும் பார்த்து ஸ்மைல் பண்ணிகிட்டே சொல்லிட்டு இருப்பாரு. இவங்க ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும் போது ஹேக்ரிட் இல்லீகலாக டிராகன் முட்டையை வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அதை வளர்த்துட்டு இருப்பார்ல டிராகனை. தென் ஹாரியும் ஹெர்மாயினியும் தானே யாருக்கும் தெரியாமல் ஸ்கூல்ல இருந்து ரானோட அண்ணன் சார்லி கிட்டக்க அதை ஸ்மகிள் பண்ணி அமுச்சு வைப்பாங்க. இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது. ஆனால் டம்பிள்டோருக்கு ஸ்கூலில் என்ன விஷயம் நடந்துட்டுருக்குன்னு எப்படியோ தெரிய வந்துடும். ஸோ கண்டிப்பாக அவருக்கு இந்த விஷயமும் தெரிய வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் இப்போ அவர் டிராகன்னு சொன்ன உடனே இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து சிரிச்சுட்டே ஹேக்ரிடை மென்ஷன் பண்ணியிருக்காரு. தென் அங்கேருந்து டம்பிள்டோரும் ஃபட்ஜும் கிளம்பிடுவாங்களா. மேடம் பாம்ஃப்ரே வேகமாக போய் அந்த ஹாஸ்பிட்டல் விங்கோட டோரை லாக் பண்ணிட்டு அவங்க வாய்க்குள்ளேயே பயங்கர கோவமாக முணுமுணுத்துட்டே திட்டிக்கிட்டே போயிட்டுருப்பாங்களா. அவங்களோட ஆஃபீஸ் ரூமுக்கு போயிடுவாங்க. தென் அந்த வார்டோட இன்னொன்று ஒரு எண்ட்லேருந்து ரொம்ப லோவாக மோன் பண்ணுற சத்தம் கேட்குமா. என்னன்னு பார்த்தா அங்கே ரான் முழிச்சிட்ருப்பான். அவன் இப்போது ஸ்லோவாக எந்திரிச்சு உக்காந்துட்டு அவனோட தலையை நல்லா தேய்ச்சி விட்டுட்டே சுற்றி பார்த்துட்ருப்பானா. என்னாச்சு அப்படின்னு அவன் ரொம்ப அமைதியாக கேட்டுட்ருப்பான். ஹாரி, நாம ஏன் இங்கே இருக்கோம்? சிரியஸ் எங்க? லூபின் எங்க? இங்கே என்ன நடக்குது அப்படின்னு அவன் கேட்டுட்ருப்பானா. ஹாரியும் ஹெர்மோயினியும் ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துப்பாங்க. நீயே எக்ஸ்பிளைன் பண்ணு அப்படின்னு ஹாரி இப்போ மேடம் பாம்ஃப்ரே அவனுக்கு கொடுத்த சாக்லேட்டை நல்லா சாப்பிட்டுட்டே ஹெர்மாயினி கிட்ட சொல்லிட்டு இருப்பான். தென் அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஹெர்மாயினி நடந்த எல்லா விஷயத்தையுமே ரான் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிடுமா. அடுத்த நாள் மதியம் அப்போ தான் மேடம் பாம்ஃப்ரே இவங்க 3 பேரையுமே ஹாஸ்பிட்டல் விங்லேருந்து கிளம்புறதுக்கு அலோவே பண்ணுவாங்க. ஹாஸ்பிட்டல் விங்லேருந்து வெளியில் வந்து பார்த்தா கோட்டைக்குள்ளே யாருமே இருக்க மாட்டாங்க. கோட்டையே ரொம்ப அமைதியாக இருக்குமா. அவங்க எல்லாருக்குமே எக்ஸாம்ஸ் முடிஞ்சிருச்சு. அங்கே கிளைமேட்டும் நல்லா மாறிடுச்சு. சம்மர் வர ஆரம்பிச்சிரும்ல. ஸோ அவங்களோட டைமை யாருமே கோட்டைக்குள்ளே ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு சுத்தமாக விருப்பமே படலையா. அவங்களுக்கு அப்போ ஹாக்ஸ்மேட் விசிட் இருக்குமா. ஸோ எல்லாருமே ஹாக்ஸ்மேட் வில்லேஜுக்கு கிளம்பியிருப்பாங்க.
ஆனால் ஹாரிக்கும் ஹெர்மாயினிக்கும் ரானுக்கும் சுத்தமாக அங்கே போக இன்ட்ரெஸ்டே இல்லை. ஸோ அவங்க அப்படியே கிரவுண்ட்ஸ்லேயே சுற்றிட்டு இருப்பாங்க. நேற்று நடந்த விஷயத்தெல்லாம் ஃபுல்லாக திரும்ப திரும்ப பேசிட்டு, இப்போ சிரியஸ் எங்கே இருப்பார், பக்பிக் எங்கே இருக்கும், இதை பற்றியே பேசிட்டு அப்படியே சுற்றிட்டு இருப்பாங்களா. கொஞ்ச நேரம் அங்கே லேக் முன்னாடி உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த லேக்கில் இருக்கிற மிகப்பெரிய அந்த ஜெயிண்ட் ஸ்கியூடு அதோட டென்டக்கிள்ஸை கொடுக்க ரொம்ப லேசிலி அந்த தண்ணிக்கு மேலே ஆட்டிக்கிட்டு இருக்குமா. ஹாரி அப்படியே அங்கவே உட்காந்து பார்த்துட்டு இருப்பான். இங்கே தானே நேற்று நைட்டு நம்ம அந்த ஸ்டாகை பார்த்தோம் அப்படிலாம் அவன் பார்த்துட்டு இருப்பானா. அப்போது இவங்களுக்கு மேலே ஒரு ஷேடோ வந்து விழுகும், ஒரு நிழல் வந்து விழுகுமா. இவங்க 3 பேருமே நிமிர்ந்து பார்ப்பாங்க. பார்த்தா ஹேக்ரிட் நின்றுட்டுருப்பாரு. அவரோட முகத்தில் வேர்த்து கொட்டிகிட்டு இருக்கும். அவரோட மிகப்பெரிய ஹேண்ட்கர்ச்சிஃப் வச்சு அவரோட முகத்தை நல்லா தொடச்சிட்டே நின்றுட்டுருப்பாரு. இவங்களை பார்த்து 3 பேரையும் ரொம்ப சந்தோஷமாக பார்த்துட்டு இருப்பாரு. நேற்று நைட்டு நடந்த சம்பவத்துக்கு அப்புறம் நான் ரொம்ப ஹாப்பியாலாம் ஃபீல் பண்ணக்கூடாது. ஐ மீன் அந்த பிளாக் திரும்ப எஸ்கேப் ஆனான்ல அதை பற்றி. ஆனால் இன்னொன்று ஒரு விஷயமும் நடந்துச்சு, என்ன நடந்துச்சுன்னு கெஸ் பண்ணுங்க அப்படின்னு அவர் கேட்டுட்டு இருப்பாரா. என்னது அப்படின்னு இவங்க 3 பேருமே ஒரு மாதிரி க்யூரியஸாக பார்க்குற மாதிரி ப்ரிட்டன் பண்ணிட்டு இருப்பாங்க, கேட்டுட்டு இருப்பாங்களா. பீக்கி அவன் எஸ்கேப் ஆயிட்டான், அவன் இப்போ ஃப்ரீ ஆயிட்டான், நேற்று நைட்டு ஃபுல்லாக நல்லா நான் செலிப்ரேட் பண்ணேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. வா வேற லெவல் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு ராணை நல்லா முறைச்சிட்டு இருக்குமா. ஏன்னா ரான் இப்போ நல்லா சிரிக்கிற மாதிரி உட்காந்துட்டு இருப்பான். ஆமால நான் சரியா அவனை கட்டி வைக்காம விட்டுட்டேன் போல அப்படின்னு ஹேக்ரிட் இப்போ அந்த கிரவுண்ட்ஸை நல்லா சுற்றி ரொம்ப ஹாப்பியாக பார்த்துட்டே சொல்லிட்டு இருப்பாரு. ஆனால் காலையில் டக்குன்னு எனக்கு ரொம்ப பயமாக ஆரம்பிச்சிருச்சு. ஒருவேளை நேற்று நைட்டு ப்ரொஃபஸர் லூப்பின் எதுவும் அதை பார்த்துட்டாரோ அப்படி இப்படின்னா. அதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட போய் கேட்டுட்டேன். பட் லூப்பின் நேற்று நைட்டு எதையும் சாப்பிட்லன்னு என்கிட்ட சொல்லிட்டாரு அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. என்னது அப்படின்னு ஹாரி இப்போ வேகமாக கேட்பானா. பிளைமி நீங்கள் இன்னும் அதை கேள்விப்படலையா அப்படின்னு ஹேக்ரிட் சொல்வாரா. அவரோட முகத்தில் இருந்த ஸ்மைலே இப்போ அப்படியே ஃபேட் ஆக ஆரம்பிச்சிரும். அவர் இப்போ ரொம்ப அவரோட வாய்ஸை கம்மியாக வச்சுட்டு பேசுவார். அங்கே சுற்றி யாருமே இருக்க மாட்டாங்க, கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனாலும் அவரோட வாய்ஸை நல்லா லோவாக வச்சுட்டு பேசுவார். ஸ்னேப் இன்னைக்கு மார்னிங் ஸ்லிதரின் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டையும் அந்த விஷயத்த சொல்லிட்டாரு. இந்நேரத்துக்கு எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கும்னு நினச்சேன். ப்ரொஃபஸர் லூபின் ஒரு மனித ஓநாயின்ற விஷயத்த அண்ட் நேற்று நைட் அவர் கிரவுண்ட்ஸில் சுற்றிட்டு இருந்த விஷயத்த அண்ட் அஃப்கோர்ஸ் அவர் இப்போ பேக் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஹேக்ரிட் சொல்லிட்டு இருப்பாரா. அவர் பேக் பண்ணிக்கிட்டு இருக்காரா ஏன் அப்படின்னு ஹாரி இப்போ ரொம்ப ஷாக் ஆகி கேட்பானா. அவர் கிளம்பணும்ல அப்படின்னு ஹேக்ரிட் சொல்லிட்டு இருப்பாரா. ஹாரி இந்த கொஷினை கேட்டதுக்கு அவர் ரொம்பவே ஷாக் ஆயிடுவாரு. காலையில் மொதல் வேலையாக அவர் ரிசைன் பண்ணிட்டாரு. இதுக்கு மேலே இந்த மாதிரி நடக்கக்கூடாது, இதுக்கு மேலே என்னால் ரிஸ்க் எடுக்க முடியாது அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. ஹாரி இப்போ வேகமாக எந்திரிச்சிருவான். நான் போய் அவரை பார்க்க போகிறேன் அப்படின்னு அவன் ரான் அண்ட் ஹெர்மாயினி கிட்ட சொல்வானா. பட் our resign பண்ணிட்டாருன்னா இதுக்கு மேலே நம்மளால எதுவுமே பண்ண முடியாத மாதிரி இருக்குது அப்படின்னு ரானும் ஹெர்மானியும் சொல்லிட்டு இருப்பாங்களா. எனக்கு அதை பற்றிலாம் எந்த ஒரு கவலையும் இல்லை, நான் ஸ்டில் அவரை போய் பார்க்கணும், நான் அவங்கள அப்புறமேட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாரி வேக வேகமாக அங்கேருந்து லூப்பினோட ஆஃபீஸ்க்கு ஓடிடுவான். லூப்பினோட ஆஃபீஸ் டோர் ஓப்பன் ஆகி தான் இருக்குமா. அவர் மோஸ்ட்லி எல்லாத்தையுமே பேக் பண்ணிட்டார் போல. ஏன்னா அங்கே அந்த கிரின்லி லோ டேங்க் இருந்துச்சுல, அது இப்போ எம்டியாக இருக்குமா. அது பக்கத்தில் தான் அவரோட பழைய சூட்கேஸ் இருக்கும், அங்கங்கே கிழிஞ்சு போயிருக்கும்ல அந்த சூட்கேஸ் இருக்குமா. அது ஃபுல்லாக அவர் பேக் பண்ணி வச்சுருப்பாரு. லூப்பின் அவரோட டெஸ்க்கு கிட்ட குனிஞ்சு ஏதோ பண்ணிட்டு இருப்பாரா. கரெக்டாக ஹாரி அந்த டோரை நாக் பண்ணக்கப்புறம் தான் அவர் திரும்பியே பார்ப்பாரு. நீ வரதை நான் பார்த்துட்டு தான் இருந்தேன் அப்படின்னு லூப்பின் இப்போ ஸ்மைல் பண்ணிகிட்டே சொல்லிட்டு இருப்பாரா. அவரோட கையில் ஒரு பார்ச்மெண்ட் இருக்கும், அதை ஹாரி கிட்ட காமிச்சிட்டு இருப்பாரு. பார்த்தா மரோடர்ஸ் மேப். நான் இப்போதான் ஹேக்ரிடை பார்த்தேன், நீங்கள் ரிசைன் பண்ணிட்டீங்கன்னு சொன்னார், அது உண்மை இல்லை தானே அப்படின்னு ஹாரி கேட்பானா. I'm sorry Harry, அது உண்மைதான் அப்படின்னு லூப்பின் சொல்லிட்டு அவரோட டெஸ்க் ட்ராயர்ஸை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே இருக்கிற அவரோட பொருட்களெல்லாம் வெளியில் எடுத்துட்டு இருப்பாரா. ஏன் அப்படின்னு ஹாரி இப்போ கேட்டுட்டு இருப்பான். சீரியஸ்க்கு நீங்கள் எதுவும் ஹெல்ப் பண்ணீங்கன்னு மினிஸ்ட்ரி ஆஃப் மேஜிக் நினைக்கிறாங்களா அப்படின்னு ஹாரி கேட்பானா. லூப்பின் இப்போ அங்கே இருக்கிற டோர் இருக்கும்ல, அதை போய் க்ளோஸ் பண்ணிட்டு வருவார். இல்லை, ப்ரொஃபஸர் டம்பிள்டோர் ஃபட்ஜை எப்படியோ கன்வின்ஸ் பண்ணிட்டாரு. லைக் நான் உங்களோட உயிரை காப்பாற்ற தான் ட்ரை பண்ணியிருக்கேன்னு சொல்லி, பட் அதுதான் செவரஸர் ரொம்ப ரொம்ப கடுப்பேத்திருச்சு. அவனால் ஆர்டர் ஆஃப் the மெர்லினை இழந்ததை ஏற்றுக்கவே முடியல. ஸோ அவன் ஆக்சிடென்ட்லி தெரியாமல் நான் மனித ஓநாயின்ற விஷயத்த இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடும்போது எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டான் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. நீங்கள் அதனால இங்கேருந்து கிளம்ப போகிறீங்க அப்படின்னு ஹாரி இப்போ கத்துவானா. லூப்பின் லைட்டாக ஸ்மைல் பண்ணிட்டு இருப்பாரு. நாளைக்கு இந்நேரத்துக்கு எல்லா பேரண்ட்ஸ் கிட்ட இருந்தும் ஆந்தைகள் இங்கே வர ஆரம்பிச்சிடும். அவங்களோட குழந்தைங்களுக்கு ஒரு மனித ஓநாய் டீச் பண்ணுறதெல்லாம் அவங்களால ஏற்றுக்க முடியாது ஹாரி அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரு. அண்ட் நேற்று நைட்டு நடந்த சம்பவத்துக்கு அப்புறம் அவங்கள என்னால் நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. நான் விட்டால் அவங்கள கடிச்சிருப்பேன், திரும்ப அந்த மாதிரி எப்போவுமே நடந்துடவே கூடாது அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. எங்களுக்கு கிடைச்சதுலே நீங்கள் தான் பெஸ்ட்டான defence against the dark arts teacher அப்படின்னு ஹாரி இப்போ சொல்லிட்டு இருப்பான். ப்ளீஸ் இங்கேருந்து போகாதீங்க அப்படின்னு அவன் கேட்பானா. லூப்பின் இல்லைன்ற மாதிரி தலையாட்டிட்டு அடுத்து வேற எதுவுமே பேச மாட்டாரா. அமைதியாக அவரோட ட்ராயர்ஸ் எல்லாத்தையுமே எம்டி பண்ணிட்டு இருப்பாரு. அப்போது ஹாரி லூப்பினை இங்கே எப்படி ஸ்டே பண்ண வைக்கலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பான். என்ன சொல்லி ஆர்கியூ பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பானா. அவன் ஒரு 2 நிமிஷமாக யோசிச்சுட்டு இருப்பான். அதுக்கப்புறம் தான் லூப்பின் அங்கே பேசுவார். நேற்று நைட்டு நீ நிறைய உயிர்களை காப்பாற்றிருக்கன்னு ஹெட்மாஸ்டர் இன்னைக்கு காலையில் என்கிட்ட சொன்னார் ஹாரி. எனக்கு அதை நினச்சி ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. நீ அந்த அளவுக்கு லேர்ன் பண்ணியிருக்க. உன்னோட பேட்ரனஸை பற்றி சொல்லு அப்படின்னு அவர் சொல்வாரா. உங்களுக்கு எப்படி அது தெரியும் அப்படின்னு ஹாரி இப்போ கேட்பானா. டிமெண்டர்ஸை வேற என்ன துரத்திருக்கோம் அப்படின்னு அவர் சொல்வாரா. அங்கே என்ன நடந்துச்சுன்ற விஷயத்த ஹாரி ஃபுல்லாக லூப்பின் கிட்ட சொல்லிட்டு இருப்பான். அவன் அதை சொல்லி முடிக்கும் போது லூப்பின் நல்லா ஹாரியை பார்த்து ஸ்மைல் பண்ணிட்டு இருப்பாரு.
ஆமாம், உன்னோட அப்பா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும்போது ஸ்டாகாக தான் ஆவார், நீ கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்க ஹாரி, அதனால தான் நாங்கள் அவரை ப்ராங்ஸ்ன்னு கூப்பிடுவோம் அப்படின்னு அவர் சொல்லிட்டு அங்கே கடைசியாக இருந்த மிச்ச புக்ஸையும் எடுத்து அவரோட கேஸ்குள்ளே வச்சுட்டு அவரோட டெஸ்க் ட்ராயர்ஸை க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ ஹாரியை பார்த்துட்டு இருப்பாரு. இந்தா, நேற்று நைட்டு ஷ்ரீக்கிங் ஷாக்லேருந்து இதை எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி ஹாரி கிட்ட இன்விசிபிலிட்டி க்ளோக்கை, ஹாரியோட க்ளோக்கை திரும்ப கொடுப்பாரா. அண்ட் அப்படின்னு அவர் இப்போ தயங்கிட்டே மரோடர்ஸ் மேப்பையும் ஹாரியை பார்த்து நீட்டிகிட்டு இருப்பாரு. இதுக்கு மேலே நான் உன்னோட டீச்சர் இல்லைல்ல, ஸோ இதை திரும்ப உன்கிட்ட கொடுக்கறதுக்கு எனக்கு கில்ட்டியாக ஃபீல் ஆகலை அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரு. இதுக்கு மேலே எனக்கு இது யூஸ் ஆகாது, ஆனால் கண்டிப்பாக உனக்கும் ரானுக்கும் ஹெர்மோனிக்கும் இது நிறையாவே யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. ஹாரி அந்த மேப்பை சிரிச்சுட்டே வாங்கிட்டு இருப்பான். மூனியும் வேர்ம்டைலும் பேட்ஃபுட்டும் ப்ராங்ஸும் இந்த ஸ்கூலை விட்டு என்னை வெளியில் வர வைக்கிறதுக்கு லூர் பண்ணுவாங்கன்னு சொன்னீங்க, அவங்களுக்கு அதெல்லாம் ரொம்ப ஃபன்னியாக இருக்குன்னு சொன்னீங்க அப்படின்னு ஹாரி கேட்டுட்டு இருப்பானா. கண்டிப்பாக நாங்கள் அதை தான் பண்ணியிருப்போம் அப்படின்னு லூப்புன்னு சொல்லிட்டு கீழே இருக்கிற அவரோட கேஸை க்ளோஸ் பண்ணிவிட்டு அவரோட கையில் போய் எடுத்துருவாரு. அண்டு இதை சொல்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட தயக்கமே இல்லை, ஜேம்ஸோட பையன் மட்டும் இந்த கோட்டையில் இருக்கிற ஒரு சீக்ரெட் பேசேஜஸை கூட கண்டே பிடிக்காம இருந்திருந்தானா கண்டிப்பாக ஜேம்ஸ் ரொம்பவே டிசப்பாயிண்ட் ஆயிருப்பான் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. அப்போது கரெக்டாக இவரோட ஆஃபீஸ் ரூம் டோர் இருக்கும்ல, அதை யாரோ நாக் பண்ணுவாங்களா. ஹாரி வேக வேகமாக அந்த மேப்பையும் இன்விசிபிலிட்டி க்ளோக்கையும் எடுத்து அவனோட பாக்கெட்டுக்குள்ளே சொருகிடுவான். பார்த்தா அது ப்ரொஃபஸர் டம்பிள்டோர். லூப்பினோட ஆஃபீஸில் ஹாரி நின்றுட்டு இருக்கிறத பார்த்து அவர் கொஞ்சம் கூட ஆச்சரியமே படலை. இதோட நம்ம chapter 22 Owl Post Again part 1 முடிச்சுக்கலாம். நீங்களே இப்போ இந்த சாப்டரில் பார்த்துருப்பீங்க, ஸ்னேப் ஃபஸ்ட்டு புக்லேருந்தே ஹாரி கிட்ட ரொம்ப ரொம்ப மோசமாக தாங்க நடந்துகிட்ருப்பாரு. அதை நம்ம ஆல்ரெடி நிறையாவே பார்த்துருக்கோம். ஆனால் for the first time Fudge அதை நேரில் பார்ப்பாரா. பார்த்துட்டு ஒரு மாயாஜால உலகத்தில் இருக்கிற அமைச்சரே ரொம்ப பயந்து போயிடுவார். அவரே ஸ்னேப் வந்து கொஞ்சம் சரியில்லை, அவனுக்கு ஏதோ பிரச்சனை போல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பாரு. ஒரு மாயாஜால உலகத்தில் இருக்கிற அமைச்சரே இந்த அளவுக்கு சொல்கிறாருன்னா அப்போ ஸ்னேப் என்ன மாதிரி நடந்துட்டு இருக்காரு நீங்களே பார்த்துக்கோங்க. எனக்கு இதனால தான் ஸ்னேப் அவ்வளோவா பிடிக்கவே பிடிக்காது. இது வந்து நல்லா புரியுது. இவங்க சின்ன வயசில் இருக்கும்போது சிரியஸ் இந்த மாதிரி ப்ராங்க் பண்ணுறேன், அவனை வம்பளுக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மாட்டி விட்டுருக்காரு, அந்த மரத்து வரைக்கும் போக வச்சுருக்காரு. அதை வந்து ஆனால் ஜேம்ஸ் போய் காப்பாற்றிட்டாரு. ஆனால் ஸ்னேப் இவ்வளோ தூரம் வந்தும் இவ்வளோ மெச்சூர்ட் ஆகியுமே ஆக்சுவலி அவர் இன்னும் மெச்சூர்டே ஆகலை. அதனால தான் அவர் இன்னமும் சின்ன வயசில் நடந்த ஒரு விஷயத்தை அப்படியே மனசுலேயே வச்சுட்டு அந்த கிரட்ஜை ஹோல்ட் பண்ணிட்டு வெஞ்சன்ஸோடு சுற்றிட்டு இருப்பார். இங்கே என்ன பிரச்சனைனா இவங்க 3 பேருமே ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது கிடையாது. ஜேம்ஸும் சீரியஸும் இவருக்கு ஒரு தப்பான விஷயம் பண்ணியிருக்காங்க தான். பட் ஸ்னேப்புமே ரொம்ப அப்பாவியான பையன்லாம் கிடையாது. அவருமே இவங்களை விட நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. இவங்க 3 பேரும் என்னென்ன பண்ணியிருக்காங்க, அதாவது ஜேம்ஸும் சீரியஸும் ஸ்னேப்புக்கு என்ன பண்ணாங்க, ஸ்னேப் இவங்களுக்கு என்ன பண்ணாங்கன்ற விஷயத்தெல்லாம் ஃப்யூச்சரில் வரப்போகிற புக்ஸில் நம்ம நிறையாவே பார்ப்போங்க. ஸோ இவங்க 3 பேருமே ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது கிடையாது. ஆனாலுமே ஸ்னேப் எப்படின்னா அந்த கிரட்ஜை ஹோல்ட் பண்ணிவிட்டு அந்த வெஞ்சன்ஸை ஹோல்ட் பண்ணிவிட்டு அந்த கோவத்தை ஃபுல்லாகவே அவர் வந்து ஹாரி கிட்ட பயங்கரமாக காமிச்சிட்ருப்பாரு, ஒரு சின்ன பையனு கூட பார்க்காம. ஹாரியை காப்பாற்றுறதுக்காக தான் ஸ்னேப் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டாரு அந்த மாதிரிலாம் நிறையா பேர் சொல்லுவாங்க. பட் அதுக்கு பின்னாடியுமே இன்னொன்று ஒரு விஷயம் இருக்குது, அதெல்லாம் நம்ம வரப்போகிற புக்ஸில் பார்க்கலாம். அதுவும் முக்கியமாக லாஸ்ட் சாப்டரில் நமக்கே நல்லா தெரிய வந்துடும். பட் இருந்துமே ஸ்னேப்க்கு வந்து ஹாரி மேலே பயங்கர கோவம் இருக்கும், எக்கச்சக்க கோவம் இருக்கும். அவர் இப்போ கோவப்பட்டதை பார்த்து ஒரு அமைச்சரவே பயங்கரமாக பயந்துருக்காருன்னா பார்த்துக்கோங்க. லூப்பின் ஒரு மனித ஓநாயின்ற விஷயத்தையும் வேணும்னே அந்த வஞ்சகத்தை அவரோட மனசில் வச்சுட்டு எல்லாருக்கிட்டையுமே சொல்லி விட்டுருவாரு. சிரியஸ் அங்கே சாகிறத விட ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமைக்கு போகிறது தான் எனக்கு வேணும் அப்படின்னு அவர் அங்கே ரொம்ப விடாப்புடியாக இருப்பார். டிமெண்டர்ஸ் கிஸ் அவருக்கு பெர்ஃபார்ம் பண்ணியே ஆகணும்னு அந்த அளவுக்கு அவருக்கு அந்த ஒரு வெஞ்சன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும் அவரோட மனசுக்குள்ளே. ஸோ நம்ம இதோட இந்த சாப்டரை முடிச்சுக்கலாம். உங்கள் எல்லாருமே உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. உங்கள் எல்லாருமே chapter 22 Owl Post Again part 2ல் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.